உயிர் மெய் எழுத்துக்கள். உயிர் மெய் எழுத்துக்கள் இருநூத்தி பதினாறு. Da வரிசை சொற்கள். டா டா டி டி to to day day tie to to டவ் டா பட்டம் டா பட்டாணி டி பாட்டி டி டீச்சர் டு புட்டு டூ குண்டூசி டே காட்டெருமை டே டெலியம் டை படை டோ பட்டோலி டோ ஆக்டோபஸ் டவ் சுண்டௌசதம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். குட்டீஸ் உங்கள் ஃப்ரெண்டுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Subscribe பண்ணுங்கள். கூட உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you. Thank you for வாட்சிங். பாய் பாய் குட்டீஸ்.